பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ அந்த வீட்டில் நல்லா கேம் விளையாடுறவங்க, அதாவது பயங்கரமான கேமராக இருப்பாங்க, கேம் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க, டிஃபென்சிவ் ஆஃபென்சிவ் அப்படின்னு எல்லாத்துலேயுமே இந்த கேமில் காட்டுறவங்க கூட அமைதியாக விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றுமே விளையாடாமல் கோட்டைன்ற பேரில் கோவம் மட்டும்தான் வச்சிருக்க நம்ம சௌந்தர்யோட அட்டகாசம் இருக்கே. எஸ், நம்மளோட ரெட் டீமில் இருக்கிற சௌந்தர்யா அவங்க ஆல்ரெடி அவங்களோட பிரிக்ஸ்லாம் வந்துட்டு முதல் ரவுண்ட்லேயே முடிஞ்சிருச்சு. ஸோ கோட்டை அப்படின்ற பேரில் என்னத்தையோ ஒன்று கட்சி வச்சிருக்காங்க. அண்ட் இப்போ வந்துட்டு மறுபடியும் பிரிக்ஸ் வருது. அப்போ ஒவ்வொரு டீமும் போய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க எப்படி பேசியிருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தர் மட்டும்தான் பிரிக்கை போய் எடுக்கணும். அந்த கன்வேயர் பெல்ட்டிலேருந்து ஒரு டீம், இப்போ ரெட் டீம் அப்படின்னா விஷால் எடுக்கிறார் அப்படின்னா அதை வந்து அருண் கிட்ட அவர் பாஸ் பண்ணுவார். ஸோ அருண் கொண்டு போய் சௌந்தர்யாட்ட கொடுப்பாங்க. இப்படி தான் எல்லா டீமும் ஃபர்ஸ்ட்டு பேசி வச்சிருந்தாங்க. நம்ம கன்வேயர் பெல்ட்லேருந்து சண்டை படம் அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே என்ன நடந்துருச்சுன்னா, நம்மளோட எல்லோ டீமில் இருக்கிற ரஞ்சித் அந்த பிரிக்கை எடுத்து தூக்கி போடுவார். ஏன்னா பின்னாடி ரயான் இருக்காருன்னு நினச்சிட்டு தூக்கி போடுவார். அதே வந்து நம்ம அருணோட கையில் பட்டுருச்சு. அவர் வேணும்னு பண்ணவே இல்லை, ரஞ்சித் தூக்கி போட்டார். சரி பின்னாடி தானே ரயான் இருக்கான், அவன் எடுத்துக்குவான்னு. ஆனால் அருண் என்ன பண்ணிட்டாருன்னா, ஆனால் கிடச்சிருச்சே நம்ம இதை எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துக்கிட்டாரு. ஸோ உடனே ரயானுக்கு கோபம் வருது, ஏன்டா அவன் எனக்கு கொடுத்தது நீ ஏன்டா பிடுங்கிட்டு போறேன்னு இவனுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அண்ட் ஒரு பாயிண்ட்ல அருணுக்கு ரொம்ப வலிக்குது, அவர் படுத்துட்டார், முடியல அப்படின்னு சொல்லிட்டு கீழே படுத்துட்டார். அந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து அருணை பார்க்குறாங்க, டே என்னாச்சுடா, ஏன்னா கையில் நல்லா அடிபட்டுருச்சு, அந்த பிரிக் பயங்கரமாக அவர் தூக்கி போட்ட ஃபோர்ஸுக்கு பயங்கர அடி அருணுக்கு, என்னாச்சுடா என்னாச்சுடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க கொஞ்சம் பேர் அந்த பெல்ட் கிட்ட இருந்து இன்னும் வந்துட்டே இருக்கு, ஏன்னா பெல்ட்டை நிறுத்தப்படல. ஸோ பெல்ட்லேருந்து இன்னும் பிரிக் வந்துட்டு இருக்கு, அதை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்ம சௌந்தர்யா, அடடா இவனுங்க கூட சேர்ந்ததுனால நம்ம கேம் ஒழுங்காக விளையாடல. ஏன்னா சௌந்தர்யாக்கு கேம் விளையாடுறாங்களோ இல்லையோ ஃபோக்கஸ் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு குட்டை குழப்பித்தனம் பண்ணணுமே அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே, அவங்களுக்கு காலையிலேருந்து முத்து மேலே தான் டார்கெட். அவங்க ஃபர்ஸ்டே விஷால் கிட்ட சொன்னாங்க, நம்ம முத்து டீமை தான் டார்கெட் பண்ணணும், முத்து டீம் எப்படியாவது அவங்க கோட்டையை கலைக்கணும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி இவங்க மூணு பேரும் அங்கே இல்லை, அவங்க கோட்டை கிட்ட யாரும் கிடையாதுன்னா ஒரு சிலர் பெல்ட் கிட்ட இருக்காங்க, ஒரு சிலர் அருண் கிட்ட இருக்காங்கன்னு போது அங்கே முத்து இல்லை, தீபக், மஞ்சரின்னு யாரும் இல்லைன்னு போது ஸோ உடனே சௌந்தர்யா ஓடி வந்து அந்த கோட்டையை உடைச்சிட்டாங்க, தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு மஞ்சரி பார்க்குறாங்க, இவன் என்ன வந்துட்டு இங்கே பண்ணிட்டு இருக்கா இந்த பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒருத்தனுக்கு உடம்பு முடியலன்ட்டு எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்கு இங்கே வந்து இதை பண்ணுன, ஒருத்தனுக்கு முடியல அப்படின்னா அந்த நேரம் நம்ம எல்லாருமே வந்து ஒரு பிரேக்கில் இருப்போம், அவனுக்கு என்னாச்சுன்னு பார்ப்போம், அந்த நேரம் நீ இந்த மாதிரி வேலைத்தனம் பண்ணலாமா அப்படின்ற ஒரு சண்டை வருது. அண்ட் ஜாக்லின்லாம் ஒரு பாயிண்ட்ல இருந்துட்டு, நீ இதுதான் உங்கள் புத்தி அப்படின்னா நீங்கள் அதை காமிச்சிக்கோங்க, ஒருத்தருக்கு முடியலன்னு போது நம்ம அவங்களுக்காக நிற்கிறோம், ஸோ அந்த இடத்துல நீ போய் விளையாடணும்னா இதுதான் உன் கேம், நீ தான் இது அப்படின்றத தெரிஞ்சுக்கோ. ஏன்னா இந்த கேம் முத்து சொல்றார், இந்த கேம் அப்படின்றது இந்த கேமை தாண்டி நம்ம யாருன்றதை வெளியே காட்டுறதுக்கு தான், அது அவங்கவுங்க ஃபேஸ் தெரிய போகுது அப்படின்றாங்க. அந்த நேரம் தான் நம்ம சௌந்தர்யா வெ அப்படின்ற மாதிரிலாம் காமிச்சதும் இந்த மாதிரிலாம் மார்க் பண்ணாதீங்கன்னு முத்து சொல்றாரு. ஸோ சௌந்தர்யா எப்போதும் போல ஒரு டெவில் மோட்ல போயிட்டு கொஞ்சம் நேரம் ஏதாவது உளறிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் வேற பேச தெரியாது பாவம். ஸோ உளறிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவரு சொல்லிட்டார், கேப்டன் விஷால் இருந்துட்டு, ஒருத்தருக்கு முடியல அப்படின்னா நாங்கள் போய் நிற்போம், நீ போய் எடுக்கிறதா இருந்தால் அது உன் கேம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ சௌந்தர்யா, உன் கேமுன்னு தான் நாங்கள் அதை பார்ப்போம். அது சௌந்தர்யா, அதாவது சௌந்தர்யாவும் விட்டு கொடுக்க முடியல, அட் the same time அவர் கேப்டனாகவும் பேசணும் அப்படின்றதுக்காக இது உன் கேரக்டர்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், உன் கேமை நீ ஆடுறேன்னு சொல்லுவோம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ட்டு இருந்தாரு.
அண்ட் நம்மளோட முத்துக்கெல்லாம் செம்ம கோபம் தான். பட் ஓகே, அதெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு போன கல்லெல்லாம் வந்து திருப்பி வாங்கிட்டாங்க. பட் மஞ்சரிக்கு தான் செம்ம காண்டாவா, என்ன பைத்தியமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ எப்படியோ ஒவ்வொரு ரவுண்டில் ஒவ்வொரு பஞ்சாயத்துகள் சுவாரஸ்யமாக தான் இருக்குது. பட் இவங்க ஒவ்வொரு தடையும் அதை ரீமாடல் பண்ணி ஏன்னா இதை அழகாக பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போய் ஆடியன்ஸ்க்கு இன்ட்ரெஸ்டிங் ஆக்கணும் அப்படின்னு ஏதோ ஒன்று நினச்சி பண்ணாலும் பல பஞ்சாயத்துகள் வந்துட்டு தான் இருக்குது. அண்ட் இப்போ அருணுக்கு பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக கையில் அடிபட்டுச்சு, ஐஸ் பேக் வச்சு இப்போ சரியாயிடுச்சு. ஆனால் பயங்கரமான ஹெல்த் கான்ஷியஸ் உள்ள பர்சன் தான் அருண். இந்த ஸ்கூல் டாஸ்க் நடந்திருக்கும். அப்போ ராணோ அண்ட் சத்யாவுக்கு சண்டை வந்துட்டு இருந்திருக்கும். அந்த டைம் நம்ம அருண் உள்ளே போக கூட மாட்டார். ஆக்சுவலி அவர் பிரின்சிபல் தான். ஆனால் உள்ளே போய் அந்த சண்டையை அவனுக்கு அப்படியே அடிச்சுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் தள்ளிக்குவாங்களே, அப்போலாம் அருண் உள்ளே கூட போயிருக்க மாட்டார். என்ன காரணம்னா அவருக்கு பயம், உள்ளே போனால் ஏன்னா ரெண்டு பேருமே ஹெவியான பர்சன்ஸ், அவனுங்க லைட்டாக நம்மளை தள்ளினா கூட நம்ம நிலமை அவ்வளோதான் அப்படின்றதுனால பெருசாக அருண் எப்போவுமே இன்வால்வ் ஆக மாட்டார். பாவம் அருண் கையில் புத்தூர் கட்டு போட வச்சுட்டாரு நம்ம ரஞ்சித். அண்ட் அருண் பார்த்தீங்களா இன்னைக்கு முத்துக்குமரன் கிட்ட ஒரு சண்டை வந்திருக்கும். அதாவது அந்த இதுக்கு முன்னாடி ரவுண்டில் வந்துட்டு எடுக்க வந்திருப்பார். அவங்களோட மஞ்சரி கிட்ட இருந்து பிரிக்கை எடுக்க வரும்போது முத்து வந்து டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. சூப்பராக பண்ணாரு முத்து. ஒரு kabaddi player and karate practice பண்ணியிருக்காருன்னு சொன்னார். அது உண்மைதான். ஏன்னா இவர் ரெண்டு பேருமே ஹைட் அண்ட் வெயிட் ஈக்குவலாக தான் இருக்காங்க. நம்ம முத்து புஷ் பண்ணும்போது ஒரு ஃபோர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அப்படி பறந்துட்டாரு. அவனுக்கே செம்ம காண்டாயிடுச்சு அருண்க்குலாம் வந்துட்டு. ஏன்னா முத்து வந்து டிஃபென்ஸ் பண்ணிட்டாரு, தள்ளி விடுறாரு, யார் வந்தாலும் தள்ளி விடுறாரு. பட் அருண் ரொம்ப தூரம் போய் விழுந்து அவருக்கு அசிங்கமாக போயிடுச்சு. இறா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலமாடு மாதிரி மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு வந்து இழிச்சாலும் முடியல, முத்துக்கிட்டலாம் முடியல. அதனால யாரும் முத்து கோட்டை கிட்ட வராமல் மஞ்சரியும் முத்து தீபக் அப்படின்னு சொல்லி அந்த கோட்டையை அழகாக பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ பாப்போம் இன்னும் என்னென்ன சுவாரஸ்யங்கள் ஒவ்வொரு ரவுண்ட்லையும் ஒவ்வொரு பஞ்சாயத்துகள் அதில் ஒரு சுவாரஸ்யங்கள் நடக்குது. அது என்னென்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.